காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 3. சுமுகர். முதலில் சுமுகர். 16இல் முதலில் முகப்பில் வருகிற பேர் சுமுகர். வரவேற்கும் போது சுமூகமாக முகமன் கூறுவது என்பார்கள். அப்படி அழைக்கிற மாதிரி முதல் பேர் அமைந்திருக்கிறது. சமூகத்தில் எல்லா ஜனங்களும் சுமூகமாக, அதாவது ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்று சொல்கிறோம். சுமூகம் என்றால் நல்ல முகம். அன்பும் ஆனந்தமும் பொங்கிக் கொண்டிருப்பதுதான் நல்ல முகம், சுமூகம். தமிழில் இன்முகம் என்று சொல்லுவது. ஹிருதயத்தில் உள்ள அன்பும் ஆனந்தமும் முகத்திலே வெளிப்படுவது சுமூகம். மைண்டுக்கு இண்டெக்ஸாக ஃபேஸ் இருக்கிறது என்கிறார்கள் அல்லவா? அப்படி உள்ளத்தில் உள்ள பிரேமையை வெளியில் காட்டும் சுமூகத்தை உடையவராக விக்னேஸ்வரர் இருக்கிறார். நல்ல மனசை காட்டும் நல்ல முகம் சுமூகம். அப்படிப்பட்ட முகம் படைத்தவர் விக்னேஸ்வரர். சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தில் பிரசன்ன வதனம் என்று வருகிறதல்லவா, அதுவேதான் சுமுகம். அன்பிலேயும் அன்பாக இருப்பதால் ஏற்படும் ஆனந்தத்திலேயும் உள்ளம் அப்படியே மலர்ந்து அது முகமலர்ச்சியாக வெளியே தெரிவதுதான் பிரசன்ன வதனம். தெளிவு, பிரகாசம் ஆகியவைதான் பிரசன்னம். சுமுகத்தில் வருகிற சுவும் அந்த பிரசன்னத்தை குறிப்பதுதான். விக்னேஸ்வரர் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவருடைய உள்ளத்தின் அன்பும் ஆனந்தமும் முகத்தில் வெளிப்பட்டு அவர் சுமுகராகத்தான் இருப்பார். ஆனை ரூபத்தில் அவர் இருப்பதாலோ இவை அசாதாரணமான அளவுக்கு அவர் முகத்தில் பொங்கிக் கொண்டிருக்கின்றன. எத்தனை நாழி வேண்டுமானாலும் அலுக்காமல் சலிக்காமல் பார்த்து கொண்டிருக்கும்படியான ஏதோ ஒன்று ஆனை முகத்துக்கென்றே விசேஷமாக உண்டு. விசாலத்திற்கு விசாலம், காம்பீரியத்திற்கு காம்பீரியம், பரமசாந்தம், இன்னும் இன்ன என்று சொல்ல தெரியாத ஏதோ ஒன்று சொல்லக்கூடியதாய் இருந்துவிட்டால் இத்தனை பெருமை இல்லை. இப்படி பலவிதமான லட்சணங்கள் சேர்ந்த அழகு ஆனை முகத்துக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆனை முகராக இருப்பதால் விக்னேஸ்வரர் சுமுகர் என்ற பெயர் விசேஷமாக பொருந்துபவராக இருக்கிறார். அடுத்து நரமுக கணபதி ஆனைமுகரானது. அவர் எந்த ரூபத்தில் இருந்தாலும் என்று சொல்லுகிற போது ஆனை ரூபத்தில் இல்லாமல் ரொம்பவும் அபூர்வமாக மனுஷ ரூபத்தில் நரமுக கணபதி என்றே அவர் இருப்பது நினைவு வருகிறது. சிதம்பரம் தெற்கு வீதியில் தம்முடைய பிரசித்தமான ஆனை முகத்தோடு இல்லாமல் மற்றவர்கள் சொல்லியோ எழுதி வைத்தோதான் இவர் பிள்ளையார் என்று தெரிந்து கொள்ளும்படி மனுஷ மூஞ்சியோடு நரமுக கணபதியாக இருக்கிறார். திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை கோவிலிலும் நரமுக கணபதி உண்டு. இதிலே ஒரு வேடிக்கை. யானை முகமில்லாத ஒரு பிள்ளையார் உள்ள கோவிலானாலும் அந்த கோவில் சுவாமியை, அதாவது சிவபெருமானை பற்றி சம்பந்தர் பதிகம் பாடும்போது சுவாமியின் பல லட்சணங்களில் ஒவ்வொன்றையும் சொல்லி அந்த லட்சணத்தை உடையவனை என்பதற்கு யானை யானை என்றே சொல்லி முடித்திருப்பதுதான். நன்றுடையானை, உமையொரு பாகம் உடையானை, திரு உடையானை, சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே என்று பாடியிருக்கிறார்.
விக்னேஸ்வரரின் அநேக ஆவிர்பாவங்களை குறித்த கதைகளில் ஒன்றின்படி அவருடைய ஒரிஜினல் ரூபம் நரரூபம்தான். அம்பாள் தன்னுடைய அந்தப்புறத்திற்கு ஒரு காவல் ஆள் சிருஷ்டிக்க வேண்டும் என்று நினைத்தாள். தன்னுடைய திவ்ய சரீரத்தையே வழித்து அதில் இருக்கிற மஞ்சள் பொடி, குங்குமம், வாசனை பொடி முதலானதுகளை திரட்டி பிசைந்து ஒரு பாலகனாக ரூபம் பண்ணி அதற்கு உயிரும் கொடுத்து காவலாக வைத்து விட்டாள். மனுஷர் மாதிரி தேவர் மாதிரியும் தான். கண், காது, மூக்கு, நாக்கு முதலானவை உள்ள ரூபமே அது. அதாவது நரமுக ரூபந்தான். பிள்ளையார் என்றே பெயர் பெறப்போகிற அந்த பிள்ளையை தன் உடம்பிலிருந்து தானே வழித்து பெற்ற அருமை பிள்ளையை அம்பாள் காவல் வைத்துவிட்டு ஸ்நானத்துக்கு போனாள். அம்பாள் சர்வமங்களா. அவள் தன்னுடைய மங்கள சரீரத்திலிருந்து மங்கள வஸ்துவான மஞ்சள் பொடியை வழித்து மூல பிள்ளையாரை சிருஷ்டித்ததால் இன்றைக்கும் எந்த சுபகாரியத்தின் ஆரம்பத்திலும் மஞ்சள் பொடியை பிள்ளையாராக பிடித்து வைத்து பூஜை செய்கிறோம். மஞ்சள் என்பதே மங்கள என்பதிலிருந்து வந்திருப்பதுதான். இங்கே அங்கே என்பதை சில பேர் இஞ்சே அஞ்சே என்று சொல்கிறார்கள் அல்லவா? இலக்கண தமிழிலேயே தூங்கல் என்பது துஞ்சல் என்றும் வருகிறது. அப்படி மங்கள என்பதே மஞ்சள் ஆகியிருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் மங்களம் என்பதற்கு மஞ்சள் என்று ஒரு அர்த்தம். பரமேஸ்வரன் அந்தப்புறத்திற்கு வந்தார். இது யார்டா பத்தினியின் அந்தப்புறத்தில் புருஷ பிரஜை என்று அவருக்கு ஒரே கோபம் வந்து ஒன்றும் தெரியாதவர் மாதிரி அந்த பிள்ளையை சிரச்சேதம் பண்ணிவிட்டார். வாஸ்தவத்தில் எல்லாம் தெரிந்தும்தான். லோக உபகாரம் பண்ண வேண்டும், அதையும் விறுவிறுப்புள்ள நாடகமாக பண்ண வேண்டும் என்றே இப்படி செய்தார். என்ன லோக உபகாரம் என்றால், கஜாமுகாசுரன் என்ற யானைத்தலை அசுரன் தன்னை அதே மாதிரி யானை தலை படைத்தவர்தான் வதம் செய்ய முடியும் என்றும், அதோடு அப்படி வதைக்கக்கூடிய சத்ரு ஸ்திரீ புருஷ சம்பந்தத்தில் பிறக்காதவனாய் இருக்க வேண்டும் என்றும் வரம் வாங்கி வைத்து கொண்டிருந்தான். அது ஒரு பக்கத்தில். இன்னொரு பக்கம் நாம் பார்த்த சம்பவம் நடந்த சமயம் கைலாசத்திற்கு பக்கத்தில் லோகத்திற்கு அமங்கலம் உண்டாகும்படியாக ஒரு யானை வடக்கே தலை வைத்து படுத்து கொண்டிருந்தது. இந்த இரண்டையும் கம்பைன் பண்ணித்தான் சுவாமி நாடகமாடினார். அம்பாள் சிருஷ்டித்த அருமை குழந்தையை தாம் சம்ஹாரம் பண்ணியதற்காக அவளிடம் நன்றாக டோஸ் வாங்கி கொண்டு சந்தோஷப்பட்டார். அப்புறம் வடக்கே தலை வைத்திருந்த யானையை சிரச்சேதம் பண்ணி அந்த சிரசை கொண்டு வந்து இந்த பிள்ளையின் முண்டத்தில் பொருத்தி பிள்ளையாராக உயிர் கொள்ளும்படி செய்து அம்பாளை திருப்திப்படுத்தினார். பிள்ளையார் மூலம் கஜமுகாசுரன் வதமாகி லோகக்ஷேமம் உண்டாகும்படியும் செய்தார். அடுத்து ஆனந்த வடிவர் விக்னேஸ்வரர் சுமுகர், சிரித்த முகமுடைய ஆனந்த ஸ்வரூபர். ஆனந்தந்தான் நிறைவு, ஆனந்த பூர்ணம் என்பது வழக்கம். ஆனந்த பூர்ண போதோகம் சததம், ஆனந்த பூர்ண போதோகம், சச்சிதானந்த பூர்ண போதோகம் என்று இரண்டு விதமாக சதாசிவ பிரம்மேந்திராள் பாடியிருக்கிறார்.
ஆனந்தம் வந்தால் சிரிப்பும் அதோடு பாட்டும் டான்ஸும் வந்துவிடும். ஒருத்தன் துக்கமாய் இருக்கும்போது கொஞ்சம் டான்ஸ் பண்ணு என்றால் பண்ணுவானா? ஆனந்த ஸ்வரூபியானதால் தான் பிள்ளையார் நிருத்திய கணபதியாக கூத்தாடும் பிள்ளையாராக இருக்கிறார். அநேக சிவாலயங்களில் மூலஸ்தான வெளிச்சுவரில் கோஷ்ட தேவதைகளாக உள்ளவர்களில் முதல்வர் இந்த நர்த்தன விநாயகர்தான். ஆனந்தமாக சிரித்து கொண்டு அத்தனா பெரிய தொப்பையை தூக்கி கொண்டு ஆடுவார். அவருடைய ஆனந்தத்திற்கு முகம் மாதிரியே தொப்பையும் இண்டெக்ஸ் என்று சொல்லலாம். வயிறு வெடிச்சிடும் போல சிரிக்கிறது என்றுதானே வசனம். அப்போது வயிறு நன்றாக புசு புசு என்று ஊதி தொப்பையாகத்தானே ஆகணும். தொப்பைக்கு அப்புறம் வருவோம். 16 நாமாவில் லம்போதரர் என்கிற நாமா வரும்போது அதை பார்ப்போம். இப்போது முகத்தில் சுமுகத்தில் அல்லவா இருக்கிறோம். முகம் என்றாலே ஆரம்பம் என்று அர்த்தம். புஸ்தகங்களில் கூட முதலில் முகவுரை என்று போடுகிறார்கள் அல்லவா? ஆரம்ப நாமா சுமுகர் என்று இருப்பது ரொம்ப பொருத்தமாய் இருக்கிறது. அடுத்து நல்ல வாய் உடையவர். முகம் என்பது முழு மூஞ்சிக்கு மட்டுமில்லாமல் அதிலே உள்ள வாய்க்கும் பேர். சம்ஸ்கிருதத்தில் வாய்க்கு தனியாக பேர் கிடையாது. அத்தனை பேர்களையும் சொல்கிறதாகவும் பேச்சுக்கே கருவியாகவும் இருக்கிற வாய்க்கு தனி பேர் இல்லாமல் முகம் என்றேதான் அதையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. வேடிக்கையாக தமிழிலே வாய்க்கு வாய் என்று பேர் இருந்தாலும் முகத்துக்கு பேரே இல்லை. முகம் என்பது சம்ஸ்கிருத வார்த்தை, மூஞ்சி என்பது பேச்சு வழக்கிலே மட்டும் உள்ள கொச்சைதான். இலக்கண இலக்கிய வார்த்தை இல்லை. அதனாலே அந்த காலத்தில் சம்ஸ்கிருத கடிகையில் படிக்கும் வித்தியார்த்திகளும் தமிழ் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களும் பரஸ்பரம் பரிகாசம் பண்ணிக்கொள்வார்களாம். இவன் அவனை முகம் இல்லாதவன் என்பானாம், அவன் இவனை வாய் இல்லாதவன் என்று திருப்புவானாம். பரிகாசம் என்றாலும் இந்த நாள் மாதிரி ஒருத்தருக்கொருத்தர் பாஷா துவேஷத்தில் ஏசி கொண்டார்கள் என்று அர்த்தமில்லை. குட் ஹியூமர்டு பேண்டர் என்கிறார்களே, அப்படி நல்லெண்ணத்தோடு சேர்ந்த ஹாஸ்ய உணர்ச்சியில் சுவாதீனமாக கேலி பண்ணிக்கொள்வார்கள். முகம் என்றால் வாய் என்று சொல்ல வந்தேன். சுமுகம் நல்ல வாய் என்றால் எது நல்ல வாய்? நல்ல விஷயங்களை சத் விஷயங்களை சொல்கிற வாய்தான் நல்ல வாய். அதனால் நல்ல வித்வானுக்கு சுமுகர் என்று பேர் உண்டு. சுமுகர் என்றால் கற்றறிந்தவர். இந்த அர்த்தத்திலேயும் பிள்ளையார் சுமுகர். அவர் நல்ல வாயை உடைய மகா வித்வான். பிரம்மணஸ்பதி பிருகஸ்பதி என்று வேதங்களில் சொல்லப்படும் மகா மேதாவிக்கும் அவருக்கும் பேதம் கிடையாது. அவருடைய அநேக ரூப பேதங்களில் வித்யா கணபதி என்றே ஒருத்தர் உண்டு. 21 கணபதி பேதங்களை சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புஷ்பமாக 21 தினுசு புஷ்பங்களை அர்ச்சனை பண்ணும்படியாக சதுர்த்தி பூஜா கல்பத்தில் விதித்திருக்கிறது. அதிலே வித்யா கணபதி என்ற பெயரை சொல்லி அவருக்கு ரசாள புஷ்பம் போடணும் என்று இருக்கிறது. ரசாளம், ரசாளு என்று பொதுவாக சொல்கிறது. மாம்பழங்களுக்குள்ளேயே மதுரமாக இருக்கப்பட்ட தினுசு வித்யை என்பது. அப்படிப்பட்ட ஆத்ம மாம்பழம் யார் லோகத்தை முதலில் சுற்றி கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு என்று நாரதர் கொடுத்த பழத்தை வைத்து பரமசிவன் பந்தயம் நடத்தி அதிலே விக்னேஸ்வரர் ஜெயித்து பெற்றுக்கொண்ட ஞானப்பழம் அந்த மாம்பழம்தான். வித்வத் வித்தை, அதனால் அடையும் ஞானம், இவற்றை உடையவர் சுமுகர். யானை வாயின் சிறப்பும் தத்துவ பொருளும். யானையின் வாயில் ஒரு விசேஷம். நமக்கும் இன்னும் ஆடு மாடு மாதிரி எந்த பிராணி ஆனாலும் அதற்கும் வாய் என்பது இந்த கோடிக்கு அந்த கோடி உதடு எப்போதும் வெளியில் தெரிகிற விதத்திலேயே இருக்கிறது. கண் என்ற ஒரு அவயவத்திற்குத்தான் அவசியமான சமயங்களுக்காக ரப்பை என்று மூடி போட்டு வைத்திருக்கிறதே தவிர காது, மூக்கு, வாய் ஆகியவை நன்றாக வெளியில் தெரிகிற விதத்திலேயே இருக்கின்றன. ரப்பை கண்ணை மூடுகிற மாதிரி உதடு நாக்கும் பல்லும் தெரியாமல் மூடுகிறதென்றாலும் இவற்றுக்குள் வித்தியாசமும் இருக்கிறது. கண்ணின் காரியமான பார்வை என்பதில் ரப்பைக்கு வேலையே இல்லை. பார்வையை மறைப்பதற்கே ஏற்பட்டது அது. உதடு அப்படி இல்லை. பேச்சு என்ற காரியத்திலேயே நேராக நிறைய பங்கு எடுத்துக்கொள்வது அது. நாக்கு, பல், உதடு மூன்றுமே சேர்ந்துதான் பேச்சு என்பதை உண்டாக்கும் கருவியான வாய். ப, ம முதலான சப்தங்கள் உதட்டாலேயே முக்கியமாக உண்டாவதால் ஓஷ்டியம் என்றே அவற்றுக்கு பெயர். இங்கிலீஷிலும் லிப்பை வைத்து லேபியல் என்கிறார்கள். நமக்கெல்லாம் வாயின் அங்கமான உதடு எப்போதும் வெளியே தெரிகிறது. யானை ஒன்றுக்குத்தான் வாயை மூடிக்கொண்டு தும்பிக்கை இருக்கிறது. வாயை கையால் பொத்திக்கொள்வது அடக்கத்திற்கு அடையாளம். நாம் கையை மடித்து கொண்டு போய் ஒரு காரியமாக வாயை பொத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. யானைக்கானால் தன் இயற்கையாகவே அதற்கு கையின் ஸ்தானத்தில் உள்ள தும்பிக்கை வாயை சதாவும் மூடிக்கொண்டிருக்கிறது. தும்பி என்றால் யானை, அதன் கை தும்பிக்கை. தும்பிக்கையால் ஆகாரத்தை எடுத்து அது வாய்க்குள்ளே போட்டுக்கொள்கிற போதும் தும்பிக்கையை ஒசர தூக்கி கொண்டு பிளிறுகிற போதும் மட்டும்தான் அதன் வாயை பார்க்க முடியும். இப்படிப்பட்ட வாய்க்காரராக பிள்ளையார் இருப்பதில் பெரிய தத்துவார்த்தம் இருக்கிறது. எத்தனை வித்வத் இருந்தாலும் லொட லொடவென்று விஷயங்களை கொட்டி வாதம் பண்ணி கொண்டிருக்காமல் அவசியமான சமயம் தவிர மற்ற காலங்களிலெல்லாம் வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் நிஜமான வித்வானின் லட்சணம் என்று காட்டவே தும்பிக்கையால் வாயை மூடிக்கொண்டிருக்கும் கஜ ரூபத்தில் இருக்கிறார். இத்தனை வித்வத்துக்கும் முடிவு மௌனம்தான் என்று காட்டுகிறார். விக்னேஸ்வரர் நிஜமான சுமுகர். அடுத்து ஏகதந்தர் என்பும் பிறர்க்குரியர். அடுத்தாற்போல் ஏகதந்தர் சுமுகச்சைக தந்தச்ச, இரண்டாவது பேர் ஏகதந்தர். அப்படியென்றால் ஒரே தந்தம் உடையவர் என்று அர்த்தம். ஒற்றை கொம்பன். பொதுவாக ஆண் யானைக்கு 2 கொம்பு இருக்கும், பெண் யானைக்கு கொம்பே கிடையாது. இவருக்கோ ஒரே கொம்பு. முதலிலே இவருக்கும் 2 கொம்பு இருந்து அப்புறம் வலது பக்கம் இருப்பதை இவரே ஒடித்து கொண்டு விட்டார். அதை விக்கிரகங்களில் வலது பக்க கீழ் கையில் வைத்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். ஏன் ஒடித்து கொண்டார்?
புராண ரீதியில் இரண்டு கதை சொல்கிறார்கள். வியாசர் பாரதம் சொல்கிற போது அதை உடனே விக்னேஸ்வரர் அவசரமாக ஹிமாச்சல பாறைகளில் எழுத வேண்டியிருந்ததென்றும், அப்போது எழுத்தாணிக்காக தேடிக்கொண்டு ஓடாமல் தந்தங்களில் ஒன்றையே முறித்து அதனால் எழுதினார் என்றும் ஒரு கதை. அறிவு வளர்ச்சிக்காக தம்முடைய பகு அழகான அங்கத்தை யானையின் அங்கங்களுக்குள்ளேயே இறந்தாலும் ஆயிரம் பொன் என்று ரொம்பவும் மதிப்புள்ளதாய் இருப்பதை உயிரோடு இருக்கும்போதே தியாகம் செய்த உத்தம குணத்தை காட்டும் கதை. இன்னொரு கதை, மற்ற எந்த அஸ்திரத்தாலும் வதம் பண்ண முடியாத கஜமுகாசுரனை தம்முடைய ஒரு தந்தத்தையே முறித்து ஆயுதமாக்கி பிரயோகித்து வதம் பண்ணினார் என்பது. லோகரட்சணத்துக்காக என்பும் உரியர் பிறர்க்கு என்று காட்டிய கதை. சாதாரணமாக அந்த குறளுக்கு ததீசியைத்தான் திருஷ்டாந்தம் காட்டுவார்கள். தந்தமும் யானையின் எலும்புதான், அதனால் பிள்ளையாரும் என்பும் உரியர் பிறர்க்கு அன்புடையார்தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணாகவும் இருப்பவர் அவர். அவர் ஏகதந்தராக இருப்பதற்கு தத்துவார்த்தமும் உண்டு. ஆண் யானைக்குத்தான் தந்தம் உண்டு, பெண் யானைக்கு கிடையாது. தாம் ஆண் பெண் இரண்டும் தான், அதாவது ஈஸ்வர தத்துவம் என்பது ஆண்தான் பெண்தான் என்று ஒன்றாக மாத்திரம் வரையறுக்க முடியாமல் இரண்டுமாக ஆகியிருக்கும் ஒன்று என்று காட்டவே முகத்திலே ஒரு பக்கம் ஆண் யானை களிறு என்பது, அது மாதிரி தந்தத்துடனும் மறுபக்கம் பெண் யானை பிடி என்கிறோம், அது மாதிரி தந்தம் இல்லாமலும் இருக்கிறார். மாதா பிதாக்கள் பாதி பாதி ஸ்திரீ புருஷர்களாக அர்த்தநாரீஸ்வர ரூபத்தில் இருக்கிற மாதிரியே புத்திரரும் கொஞ்சம் இருந்து காட்டுகிறார். அப்படியே காப்பி பண்ணினதாக இருக்க வேண்டாம் என்று அங்கே வலது பக்கம் புருஷ ரூபம், இடது ஸ்திரீ என்றிருந்தால் இவரோ வலது பக்கம் தந்தம் இல்லாமல் பெண் யானையாகவும் இடது பக்கம் தந்தம் உள்ள ஆண் யானையாகவும் இருக்கிறார். முதலில் சுமுகர், அழகான வாய் உள்ளவர். அடுத்தாற்போல ஏகதந்தர், அந்த வாயிலே உள்ள தந்தத்திலே ஒன்று இல்லாதவர். குழந்தை என்றால் அதற்கு பல் விழுந்திருக்கணும் தானே, பொக்கை வாய்ச்சிரிப்பு என்று அதைத்தான் விசேஷித்து சொல்வது. ஜகத்தின் மாதா பிதாக்களான பார்வதி பரமேஸ்வரர்களின் முதல் குழந்தை ஒரு தந்தம் போன பொக்கை வாயுடன் சுமூகமாக சிரித்து காட்டுகிறது. விக்னேஸ்வர காயத்ரி. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரியதாக ஒரு காயத்ரி மந்திரம் உண்டு. உபநயனம் பண்ணி பிரம்மோபதேசம் என்று செய்கிற காயத்ரி மந்திரம் சூரிய ஜோதிஷில் இருக்கப்பட்ட பரமாத்ம சக்தியான சவிதா என்கிற தெய்வத்திற்கான காயத்ரி. காயத்ரி என்பது 24 எழுத்து கொண்ட ஒரு மந்திரம். அந்த எண்ணிக்கையில் எல்லா தேவதைகளுக்கும் மந்திரங்கள் இருக்கின்றன. இந்த மந்திரங்கள் 8 8 எழுத்துள்ள 3 பாதங்களாக பிரியும். ஒவ்வொரு பாதத்திலும் அந்த மந்திரம் எந்த தேவதைக்கானதோ அந்த தேவதையின் ஒவ்வொரு பெயரை சொல்லியிருக்கும். முதல் பாதத்தில் ஒரு பெயரை சொல்லி அப்படிப்பட்டவரை அறிவோம் என்று வரும். இரண்டாம் பாதத்தில் அந்த தெய்வத்திற்கே இன்னொரு பெயரை சொல்லி அப்படிப்பட்டவரை தியானிப்போம் என்று வரும். மூன்றாம் பாதத்தில் மூன்றாவதாக இன்னொருவர் பெயரை சொல்லி அப்படிப்பட்டவர் நம்மை நல்ல வழியில் தூண்டிவிடட்டும் என்று பிரார்த்தனை வரும். மகா நாராயண உபனிஷத்தில் உள்ளபடி லோக வழக்கில் பிரசித்தமாக உள்ள இந்த காயத்ரி மந்திரங்களில் பரமசிவன், விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர், நந்திகேஸ்வரர் ஆகிய 4 பேரின் காயத்ரிகளிலும் முதல் பெயராக தத்புருஷ என்பதைத்தான் சொல்லியிருக்கிறது. ஆனால் விக்னேஸ்வரரை குறித்ததாகவே அதர்வ வேதத்தில் ஒரு உபனிஷத் இருக்கிறது. கணபத்திய தர்வசீர்ஷம் என்று அதற்கு பெயர். அதில் ஒரு கணபதி காயத்ரி கொடுத்திருக்கிறது. இந்த காயத்ரியில் முதல் பெயராக ஏகதந்த என்பதைத்தான் சொல்லியிருக்கிறது. அடுத்து கபிலர், திருச்செங்கட்டாங்குடி விநாயகர். மூன்றாவது நாமா கபிலர். பழுப்பு சிவப்பு நிறமாக இருப்பவர் என்று அர்த்தம். பல ரூப பேதங்களில் வெவ்வேறு நிறங்களாக விக்னேஸ்வரர் இருக்கிறார். சுக்லாம்பரதரம் ஸ்லோகத்தில் சசிவர்ணம் என்று நிலா மாதிரி வெளுப்பாக சொல்லியிருக்கிறது. கும்பகோணத்திற்கு கிட்டே திருவலஞ்சுழியிலும் திருத்துறைப்பூண்டிக்கு கிட்டே இடும்பாவனத்திலும் வெள்ளை பிள்ளையார் ஸ்வேத விநாயகர் இருக்கிறார். ஔவையார் அகவலிலோ அவரை நீலமேனி என்று சொல்லியிருக்கிறாள். அவளே வாக்குண்டாம் பாட்டில் துப்பார் திருமேனி என்று பவளவர்ணமாகவும் பாடியிருக்கிறாள். பல ரூபங்களிலும் குழந்தை சுவாமி அந்த கிழப்பாட்டிக்கு தரிசனம் தந்திருப்பார். வடக்கே எல்லாம் விக்னேஸ்வரர் என்றாலே ஒரே சிகப்பாக சிந்தூரத்தை பூசித்தான் வைத்திருப்பார்கள். நம் சோழ தேசத்திலே கணபதீஸ்வரம் என்றே பெயர் பெற்றிருக்கிற கோயில் இருக்கிற ஊருக்கு செங்காடு முன்னே திருவும் பின்னே குடியும் சேர்த்து கொண்டு திருச்செங்காட்டங்குடி என்று பேர். டாவை குறிலாக்கி திருச்செங்காட்டங்குடி என்று தமிழ் நூல்களில் இருக்கும். அது செங்காடு ஆனதற்கு காரணம் விக்னேஸ்வரர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்தபோது அவனுடைய ரத்தம் அந்த காடு முழுக்க பாய்ந்ததுதான். அப்போது பிள்ளையாரும் செக்கச்செவேல் என்று ஆகிவிட்டார். இல்லை, செக்கச்செவேல் இல்லாமல் கருப்பான ஆனை உடம்பில் இரத்த வர்ணம் தோய்ந்து கபில நிறமாகிவிட்டார் என்று வைத்து கொள்ளலாம். ஒரு மகா வீரனை அடியோடு ரத்தம் போக பண்ணி கொன்றதால் தமக்கு வீரகத்தி தோஷம் வந்ததாக விக்னேஸ்வரர் நினைத்தாராம். அவருக்கேது தோஷம்? நமக்கு வழிகாட்டத்தான் தெய்வங்களும் இப்படியெல்லாம் நடிப்பது. ராவணனை கொன்றதால் ராமர் தோஷம் வந்துவிட்டதாக நினைத்து பிராயச்சித்தமாக ராமலிங்கம் ஸ்தாபித்தார் அல்லவா? அந்த மாதிரி பிள்ளையாரும் இந்த திருச்செங்காட்டங்குடியில் லிங்கம் ஸ்தாபித்து சிவபூஜை பண்ணி தோஷத்தை போக்கிக் கொண்டாராம். அதனால் ராமர் சிவபூஜை பண்ணிய இடம் ராமேஸ்வரம் ஆனது மாதிரி அந்த கோயிலுக்கு கணபதீஸ்வரம் என்று பெயர் ஏற்பட்டுவிட்டது.